வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மோடி அரசுக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் குறிப்பாக ஜஸ்டிஸ் dy chandrachud அவர்களுக்கும் இடையிலான மோதல் என்பது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது. மோடி அரசு இந்தியாவினுடைய ஜனநாயகத்திற்கு அதற்கான சவப்பெட்டியில் கடைசி ஆணியை இன்றைக்கு இறக்கி இருக்கிறது என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. மோடியும் அமித்ஷாவும் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து யாரை கை காட்டுகிறார்களோ அப்படி ஒருவர் கை காட்டப்படுகிறவர் இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையராக தேர்ந்தெடுக்கப் போகிறார் என்கிற செய்தி வந்திருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வமான வேலைகள் தொடங்கி இருக்கிறது. இந்த இடத்துல எங்க சந்திரசூட் வரார் அப்படின்னா, இந்த இடத்தில் அமித்ஷாவுக்கு பதிலாக சந்திரசூட் அவர்கள் தான் இருந்திருக்க வேண்டும் என்கிற ஒரு செய்தி இருக்கிறது. இப்போ மோடி அமித்ஷா தான் தேர்தல் ஆணையர்கள் யார் யார் வரணும்னு முடிவு செஞ்சாங்க அப்படின்னா, அந்த தேர்தல் ஆணையர்கள் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எதிராக அல்லது அவர்கள் சட்டத்தை மீறும் போது கேள்வி கேட்பார்களா என்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கிறது. அதாவது கடந்த காலத்தில் தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்பட்டதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வெவ்வேறு விதமான கேள்விகள்னு வச்சுக்கோங்க. பட் அதை தாண்டி இப்படி ஒரு சூழல் வந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீதிபதிகளுக்கு சந்திரசூட் அவர்கள் ஒரு அறிவுரையை கொடுத்திருக்கிறார். நீதிபதிகள் அரசியல் மற்றும் சமூக ப்ரெஷருக்கு, அழுத்தங்களுக்கு ஆட்படாமல், கிட்டத்தட்ட அது அழுத்தம் அப்படின்னு அவர் மீன் பண்ணுறது மிரட்டல்களாக கூட இருக்கலாம், நம்ம அதை அப்படி இன்டர்பிரேட் பண்ணலாம். அரசியல் அழுத்தங்களுக்கு ஆட்படாமல் நீதிபதிகள் தங்களுடைய விஷயங்களை, தீர்ப்புகளை எழுத வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அரசு சார்பில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள் ரொம்ப முக்கியமாக அரசியல்வாதிகளைப் போல செயல்படாமல், கட்சிக்காரர்களைப் போல செயல்படாமல் லா ஆஃபீஸர்ஸாக செயல்பட வேண்டும் என்று ஒரு அழுத்தமான அறிவுரையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது கிட்டத்தட்ட நம்ம யாருக்கு ரிலேட் பண்ணோம் அப்படின்னா, நம்முடைய அட்டார்னி ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள தொடங்கி இங்கே இருக்கக்கூடிய எல்லா மாநில அட்வொகேட் ஜெனரல் வரைக்கும் நம்ம அதை மேட்ச் பண்ணிக்கலாம். என்ன நடந்து கொண்டிருக்கிறது, குறிப்பாக மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இணைந்து தேர்ந்தெடுக்க போகிற அந்த நடுநிலைமையான கண்ணியம் தவறாத விதிகளுக்கு உட்பட்டு செயல்படக்கூடிய தேர்தல் ஆணையராக இருக்கும் வாய்ப்பு யாருக்கு கிடைக்கப் போகிறது அப்படிங்கிற விஷயங்களை, அதன் பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. தேர்தல் ஆணையராக யார் வருவது அப்படிங்கிறதுக்கு கடந்த காலத்தில் பலவிதமான முறைகள் இருந்தது. அதில் ரொம்ப குறிப்பாக அதுக்கு ஒரு சர்ச் கமிட்டி அமைப்பாங்க. சர்ச் கமிட்டி பரிந்துரை செய்யக்கூடிய நபர்களிலிருந்து ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு ப்ரொசீஜர் இருந்தது. ஆனால் மோடி அரசாங்கம் வந்த பிறகு தேர்தல் ஆணையத்தை முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினுடைய கைப்பாவையாக மாற்றிவிட்டார்கள் என்கிற குற்றச்சாட்டு மிகுந்து போனது. இந்த இடத்தில் முழுக்க முழுக்க பாலிடிக்ஸ் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதை என்ன பண்றாங்க, ஒரு வழக்காக உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு போகிறார்கள். உச்சநீதிமன்றத்தினுடைய ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு கடந்த ஆண்டு ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை வழங்கியது. அந்த அரசியல் சாசன அமர்வுக்கு தலைமை ஏற்றிருந்தவர் ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் அவர்கள், ஓய்வு பெற்ற திரு கே எம் ஜோசப். அவர் ஒரு விஷயம் சொன்னார்.
ஒரு தேர்தல் ஆணையராக வரக்கூடியவர் அவர் வந்து அவருக்கென்று தனிப்பட்ட முறையில் ஏதாவது இருந்திருந்திருக்கலாம், ஆனால் விருப்பம், அரசியல் நிலைப்பாடு அதெல்லாம் சரி. ஆனால் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு எல்லா கட்சியும் அவர்கள் ஒழுங்காகத்தான் பார்க்க, ஒன்றா சமமாக தான் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, தேர்தல் ஆணையரை பொறுத்தவரை எல்லா விதிகளுக்கு யார் கட்டுப்படலைனாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் சமீபத்தில் அந்த அப்பாயின்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அரசே செய்வதனால், அரசின் சார்பில் அப்படிங்கிறதுனால அரசுக்கு ஆதரவாக செயல்படுவதற்கான வாய்ப்பை நம்ம ஓப்பன்லேயே வச்சிருக்கிறோம். எனவே என்ன பண்ணணும்னா மூணு பேர் கொண்ட கமிட்டி போடணும் என்று அன்றைக்கு சொல்லுகிறார் திரு கே எம் ஜோசப் அவர்கள் தலைமையிலான அந்த அமர்வு சொல்லுகிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதனால மூணு பேர் கொண்ட குழு அமைங்க. ஒன்று, ஆளுங்கட்சிக்கு ஒரு பிரதிநிதித்துவம், பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு மோடி. ரெண்டாவது, எதிர்கட்சிக்கு ஒரு பிரதிநிதித்துவம், லோக்சபால யார் வந்து எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார்களோ அவர்கள். அப்படி பார்த்தா திரு ஆதிரஞ்சன் சௌத்ரி. ஸோ ஆளுங்கட்சி ஒன்று, எதிர்கட்சி ஒன்று, மொத்தம் மூணு பேர் யாராவது மினிமமாக இருந்தால் தான் ஓட்டு போடும்போது ரெண்டு பேருங்கிற மெஜாரிட்டி வரும். ஏன்னா ஆளுக்கு ஒரு ஒரு பேர் சொன்னால் அப்புறம் யாரையுமே செலக்ட் பண்ண முடியாது. இப்போ மூணாவதாக யாரை போடுறது? கட்சி சார்பு இல்லாத ஒரு ஆள் வேணுங்கிறதுனால சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் வரட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு இதை சொல்லி அவங்க கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் தீர்ப்பை கொடுத்து விடுகிறது. மோடி அவர்களுக்கு அல்லது பாஜகவுக்கு அது வந்து எந்த அளவுக்கு ஏற்றுக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஏன்னா சந்திரசூட்டா வந்த பிறகு, தலைமை நீதிபதியாக வந்த பிறகு பல விஷயங்கள்ல இவர்களுக்கு எதிரான அப்சர்வேஷன்ஸோ, சில கடுமையான விஷயங்களை பதிவு செய்வதோ, சில இடங்கள்ல இவர்கள் நினைப்பதற்கு உடனடியாக செயல்படுத்த முடியாமல் தடையாக நீதிமன்றம் இருக்கிறதுங்கிற ஒரு பார்வை இருக்கு. அப்புறம் யாரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிற குழுவில் சந்திரசூட்டியை கொண்டு வந்து உட்கார வச்சா பாஜகவுக்கு அது எப்படி இருக்கும்னா, கட்டு சோத்துக்குள்ளே பெருச்சாலியை வச்சு கட்டின மாதிரி தான். நீங்கள் சாப்பாட்டை வச்சு உள்ளே வச்சு கட்டிவிட்டு வேற எது நினச்சிட்டு ஊருக்கு போய் திறந்து பார்த்தீங்கன்னா எலி மொத்தத்தையும் சாப்பிட்ருக்குங்கிற மாதிரி. இப்படி வச்சோம்னா நம்ம நினைக்கிறது நடக்காது. இதில் யார் பெருச்சாலி யார் கட்டு சோறு அப்படிங்கிறதெல்லாம் உதாரணம், அப்படி அதோட விட்டுறணும். அப்போ இவங்க நினைக்கிறது நடக்காதுங்கிறதால முதல்ல சந்திரசூட்டை நகர்த்தணும். நகர்த்திட்டு நமக்கு வேண்டப்பட்ட ஆளை உள்ள தூக்கி போடணும் அப்படின்னு பிரதமர் மோடி முடிவு செய்கிறார். எனவே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சட்டத்தை இயற்றுகிறார். அந்த சட்டம் வேக வேகமாக இயற்றப்பட்டு நாடாளுமன்றத்தில் வைக்கப்பட்டு ரெண்டு அவைகளிலும் நிறைவேற்றி ஜனாதிபதி அவர்கள் உடனே ஒப்புதல் கொடுத்து இன்னைக்கு சட்டமாகவே மாறிடுச்சு. என்னன்னா, மூணு பேர் இருப்பாங்க இல்லையா, யாரை தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கிற குழுவில் பிரதமர், எதிர்கட்சி தலைவர், மூன்றாவதாக இவர்கள் பிரதமர் யாரை சொல்லுகிறாரோ அந்த மினி அந்த மினிஸ்டர், மத்திய அமைச்சர் உள்ள இருப்பார் அப்படின்னு ஒரு கேபினெட் மினிஸ்டர்னு போடுறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக எதிர்கட்சி தலைவர் வரவே வேண்டாம், மோடியும் அந்த மினிஸ்டரும் யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் தேர்தல் ஆணையருங்கிறது தான் வெளிப்படையான சட்டத்தினுடைய சாரம். மோடி அந்த வகையில் இதற்கு யாரை பரிந்துரை செய்திருக்கிறார் என்றால் அவருடைய இணைபிரியா நண்பர், குஜராத்திலிருந்து ஒன்றாக வளர்ந்து வந்தவர்கள் திரு அமித்ஷா அவர்களை இன்றைக்கு நியமனமும் செய்திருக்கிறார்.
ஸோ இவர்களுடைய முதல் கூட்டம் இன்றைக்கு கூட போகிறது. ஏனென்றால் இப்போது தேர்தல் ஆணையராக இருக்கும் திரு அனூப் சந்திர பாண்டே அப்படிங்கிற ஒரு பாண்டே, அவர் தான், அதான் அவரோட பேர். அவர் வந்து ஜன பிப்ரவரி பதினைந்தாம் தேதியோடு அவர் ஓய்வு பெறுகிறார். ஸோ அப்போ ஒரு இடம் காலியாகுது, மூணாவது ஒரு தேர்தல் ஆணையர் வேணும் இல்லையா? இதை தேர்ந்தெடுப்பதற்கான கூட்டம் பிரதமருடைய அலுவலகத்தில் அவருடைய அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இன்றைக்கு நடக்கப் போகிறது என்பது ஒரு செய்தி. யார் யாரெல்லாம் கூட போகிறாங்க அப்படின்னா ஆறு பேர். என்னங்க மூணு பேர், நீங்கள் ஆறு பேர் கொண்டு போனால் ரெண்டு குழு. ஒன்று வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய கமிட்டி, ரெண்டாவது சர்ச் கமிட்டி, தேடுதலுக்கான குழு. அப்போ இந்த தேடுதலுக்கான குழு யார் தலைமையில் அப்படின்னா அதுலேயும் ஒரு மினிஸ்டர், பாஜக மினிஸ்டர், இந்தியாவினுடைய சட்டத்துறை அமைச்சராக இருக்கும் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் தலைமையில் ஒரு குழு. அவருக்கு கீழே ரெண்டு அதிகாரிகள், இந்த துறை சார்ந்த அதிகாரிகள் இருப்பாங்க. இப்போ என்னன்னா பாஜக மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, அவரும் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ரெண்டு அதிகாரிகளும் சேர்ந்து யார் எலெக்ஷன் கமிஷனராக தகுதி வாய்ந்தவர்னு லிஸ்ட்டை கொண்டு வருவாங்க. அது மூணு பேரோ அஞ்சு பேரோ நேம் லிஸ்ட்டை கொண்டு வந்து கொடுப்பாங்க. யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா பிரதமர் மோடிஜி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி, மூன்றாவதாக திரு ஆதிர் ரஞ்சன் சௌத்ரிஜி, அவர் தான் எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியின் சார்பில் லோக்சபாவில் அவர் தான் ஃப்ளோரில் லீடராக இருக்கிறாப்புல. ஸோ ஆதிர் ரஞ்சன் இவன் மூணு பேர் உட்காந்துக்கிட்டு இது பண்ணும்போது யார் பேரை செலக்ட் பண்ணலான்னு ஜி மோடி சொல்கிறாரோ அதை அமித்ஷா ஏற்றுக்கொள்வார். ஆதிர் ரஞ்சன் ஏற்கலாம் மறுக்கலாம், அது அவருடைய விருப்பம். இப்போ மோடி சொல்லக்கூடியதை அமித்ஷா ஏற் கட்டாயம் ஏற்காரு. அப்போ மோடி யாரை நினைக்கிறாரோ அவர் தேர்தல் ஆணையராக வரப்போகிறார் என்பதற்கு ப்ரொசீஜரெல்லாம் நடக்கிற மாதிரி எல்லாம் முடிவு பண்ணிட்டு இருப்பாங்க ஏற்கனவே. அதுக்கான ஒரு ஃபார்மெட்டாக ஒரு செட்டப் மாதிரி இவர்கள் ஏற்பாடு செய்து இன்றைக்கு இதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இன்றைக்கு இன்றைக்கு அப்படின்னது மீன் பண்ணுறது ஏழாம் தேதி மாலை இதற்கான வேலைகள் அப்படிங்கிறது நடைபெற்று கூட இருக்கிறார்கள். காங்கிரஸ் இதை ஏற்கலாம் மறுக்கலாம், வெளிநடப்பு பண்ணலன்னா அவங்க வரலனாலும் மோடி நினைக்கிறவர் தான் வரப்போகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த இடம் நம்ம கவனிக்கத்தக்கதும் கூட என்னென்றால் இந்தியா தன்னுடைய ஜனநாயக நாடு என்கிற அந்த ஒரு பாயிண்ட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு, அதுக்கு முன்பாக இருந்தே பல காலகட்டங்களில் சில விமர்சனங்கள் இருக்கும். ரொம்ப அழுத்தம் திருத்தமாக தெளிவாக செயல்பட்ட தேர்தல் ஆணையர்களை நாம் பார்த்து இருக்கிறோம். அதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. சர்ச்சையில் சிக்கிய தேர்தல் ஆணையர்கள் அப்படின்னு சிலர் இருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போனாலும் கூட அதை தாண்டி இப்போது வரக்கூடியவர் அப்படிங்கிறவர் நிச்சயமாக மோடி கை காட்டுகிறவர் அப்படிங்கிற இடத்துக்கு வருவது எந்த லெவலுக்கு இது இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை கொண்டு போய் நிறுத்தப் போகிறது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இது ஒரு சைடு பார்க்குறோமா. இன்னொரு பக்கம் நம்ம கவனிக்க வேண்டியது ஜஸ்டிஸ் dy chandrachud அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கருத்து. நம்ம இந்தியா டுடேல இது ரிப்போர்ட் ஆயிருக்கு. Judges should be free from social and political pressures says chief justice அப்படிங்கிறத பார்க்குறோம். சந்திரசூட் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், நீதிபதிகள் இன்றைக்கு உங்களுக்கு எந்த விதமான ப்ரெஷர், அதாவது அழுத்தம் என்பது வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் நீங்கி செயல்பட வேண்டும். அதை விட்டு நீங்கள், அதாவது உங்களுடைய தீர்ப்புகளில், உங்களுடைய கருத்துக்களில், உங்களுடைய அப்சர்வேஷன்ஸ்களில் உங்களுடைய சமூக மற்றும் அரசியல் அழுத்தங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை Chandrachud அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமானது இது எந்த இடத்துல சொல்றாரு அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்களை அவர் வந்து கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியிலேயே இது பேசப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிப்பு இருக்கு. ஏன்னா முதல் முறையாக இந்தியாவினுடைய நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டு அதற்கு பிறகு அதனுடைய நூ அதனுடைய ஆண்டு ஆண்டு விழா அப்படிங்கிற மாதிரி இப்போ சமீபத்தில் ஒரு டைமண்ட் ஜூப்ளி அப்படிங்கிறத கொண்டாடினாங்க. டைமண்ட் ஜூப்ளி செலப்ரேஷனில் இவர் அதை குறிப்பிட்டிருக்கிறார். An independent judiciary does not really mean insulation of the institution from the executive and the legislative branch, but also independence of individual judges. நீதித்துறையில் இருக்க ஒவ்வொருவரும் நீதிபதியாக நீங்கள் இருக்கும்போது யாருடைய உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க வேண்டப்படாதவங்க என்கிற சார்புத்தன்மையை தாண்டி செயல்படும் பொழுதுதான் இது பூர்த்தி அடைகிறது அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடுகிறார். அந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷரும் சோஷியல் ப்ரெஷரும் எந்த வகையிலிருந்து வேண்டுமானாலும் உங்களை வரலாம். ஆனால் உங்கள் ஆழ் மனசுலேயே உங்களுக்கு சில விதமான வி விருப்பங்கள் இருக்கலாம். இவங்கன்னா இப்படி இருப்பாங்க, அவங்கன்னா அப்படி இருப்பாங்க. அதாவது இப்போ இப்போ உதாரணத்துக்கு ஜெண்டர் பேஸ்டில், டிசேபிலிட்டி பேஸ்டில், ரேஸ் பேஸ்டில், காஸ்ட் பேஸ்டில், செக்ஷுவாலிட்டி பேஸ்டில் இப்படிலாம் பல விதமாக இவங்கெல்லாம் இப்படி இருப்பாங்க, அவங்க இப்படி இருப்பாங்க. அது சாதி சார்ந்த மதம் சார்ந்த விஷயங்கள் கூட உங்கள் மைண்டில் இருக்கலாம். ஒரு எண்ண ஓட்டம் கொண்டவராக, ஒரு சார்புத்தன்மை கொண்டவராக நீங்கள் இருக்கலாம். ஆனால் அதன் காரணமாக உங்கள் தீர்ப்புகளில் முன் யோசனையோடு முன் திட்டத்தோடு இருப்பதை நீங்கள் பிரதிபலிக்கக்கூடாது. அந்த கேஸில் யார் யார் பாதிக்கப்பட்டவர் என்னங்கிறத பார்த்து நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது ஒரு பக்கம். இது நீதிபதிகளுக்கான அட்வைஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பல நேரங்களில் இப்போ சமீபத்தில் கூட ஒரு ஒரு அப்சர்வேஷனை பார்த்தோம் இல்லையா? ஒரு இந்து முன்னணியை சேர்ந்த நிர்வாகி அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஏதோ ஒரு பொது இடத்துல அவர்கள் மது அருந்தி த அருந்திட்டு தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னு ஒரு பெண் போலீஸ் விசாரிக்கிறாரு. பெண் போலீஸ்கிட்ட இவங்க மிரட்டுறாங்க, மிரட்டல் விடுத்து அங்கே அநாகரிகமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. கைது செய்யப்படுகிறார்கள். கைது செய்யப்பட்டவர்களுக்கு பெயில் போய் முத முறை பெயில் கேன்சல் ஆகுது, திரும்ப பெயில் போடுறாங்க. பெயில் போடும்போது பெயிலை மறுத்துட்டு நீதிபதி அவர்கள் சொல்லுகிறார், உங்களுடைய அமைப்பு இந்து முன்னணி என்பது கடந்த காலத்தில் கடந்த காலத்தில் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இப்படிப்பட்ட சிலரால் அதற்கு அவப்பெயர் ஏற்படுகிறது, களங்கம் ஏற்படுகிறதுன்னு ஒரு கமெண்ட்டை கொடுக்குறாரு. பலரும் வந்து நீதிபதி இப்படி சொல்லலாமா, அவர் வந்து அந்த அந்த அமைப்புக்கு ப்ரோவா பேசலாமா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் எழுப்புறாங்க. இது ஒரு சைடு, அது ஒரு அப்சர்வேஷன். இன்னொரு பக்கம் இன்னொரு நீதிபதி நீதிமன்றங்கள் ஆலயங்களை விடுவிக்க வேண்டும், அரசே நடத்தலாமா கூடாதா அப்படிங்கிற மாதிரியான கலந்துரையாடல் அல்லது விவாதம் அல்லது பட்டிமன்றம் மாதிரியான ஒரு ஃபார்மேட்டுக்குள்ளே போயிட்டு அவர் அங்கே பேசுகிறாரு. அவர் பேசும் பொழுது இப்படி ஒரு கருத்தை நான் ஏன் சொல்லக்கூடாது, இது ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டு தானே, டிபேட்டு தானே, நான் ஏன் வரக்கூடாது அப்படின்னு அவர் அவருடைய கேள்வியாக அதை முன்வைக்கிறார். அவரே கேட்கிறாரு, நீலம் பாரஞ்சித் சார்பில் ஏதாவது ஈவெண்ட் நடந்தா நான் அதுக்கெல்லாம் கூட தான் போய் உட்கார்ந்துருந்தேன், அப்போல்லாம் யாரும் என்னை கேட்கலையே, ஏன் நீங்கள் அங்கே போறீங்கன்னு அப்படின்னு அவர் ஒரு தர்க்கத்தை எடுக்கிறார். அது அவருடைய ஸ்டாண்ட். பட் இதெல்லாம் விவாதத்துக்குள்ளே உட்பட்டது. இப்போ இது பொலிட்டிக்கல் பயஸ் நம்ம எடுக்க முடியுமா, இல்லை அவர்களுக்கான தனிப்பட்ட சுதந்திரம், இல்லை அவர்களுடைய உரிமை, அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கலாம், அந்த ஸ்பேஸை வந்து அந்த பபுளை தாண்டி அவங்க வரலாம் என்று எடுக்க வேண்டுமா என்றால் அது அடுத்தடுத்த கட்டமான விவாதங்களுக்கு உட்படுத்த வேண்டியது. ஆனால் அப்படி செய்வது என்பது பொது நீரோட்டத்தில் விவாதத்திற்கு உட்படுத்தப்படக்கூடிய இடத்தை தாண்டி அவர்கள் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. ஸோ இதுக்கு அடுத்த கட்டமாகத்தான் அரசு சார்பில் ஆஜராகக்கூடியவர்கள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. என்ன அப்படின்னா, சீஃப் ஜஸ்டிஸ் சொல்கிறார், அது நம்ம டெக்கான் ஹெரால்டில் ரிப்போர்ட் ஆயிருக்கு, imperative for government law officers to remain impervious to politics of the day, C J I. அவர் என்ன சொல்லுகிறார், இன்றைக்கு லா ஆஃபீஸர்ஸாக இருக்கக்கூடியவர்கள், இந்த இடத்துல லா ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கிறது அரசு சார்பில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர்கள் தான். ஏன்னா அவங்க தான் அரசினுடைய சார்பில் அதிகாரிகளாக வரக்கூடியவர்கள். ஸோ லா அதிகாரிகள் இங்கே வந்து அட்டார்னி ஜெனரல்ல இருந்து அவருக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள், அந்த இதுலேருந்து வரவங்க, சீனியர் கவுன்சில்ஸு, அட்வொகேட் ஜெனரலாக இருக்கக்கூடியவர்கள், இது அடிஷ்னல் அட்வொகேட் ஜெனரல், அங்கே அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல்லாம் பலர் இருக்காங்க இல்லையா. அவங்க என்ன பண்ணணும்னா, to remain impervious to politics of the day. இன்னைக்கு அரசியல் மாற்றம் எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை பொறுத்து ஒரு அரசியல் கட்சியை போல, அரசியல்வாதியை போல அவர்கள் செயல்படக்கூடாது என்பது மிக முக்கியமானது அப்படின்னு குறிப்பிடுகிறார். நீதிமன்றத்திற்கும் அரசுக்கும் பாலமாக செயல்பட வேண்டியது இந்த லா ஆஃபீஸர்ஸ் தான் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு, நீங்கள் வந்து not only the government as an institution but also various departments and officials with the net. வெறுமனே இதை மட்டும் நீங்கள் இணைக்கல, அதாவது அரசு, அரசின் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள், அவர்களுக்கு நீதிமன்றத்தோடு இருக்கக்கூடிய இந்த பாலத்தை அமைப்பது நீங்கள் தான் என்பதனால் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுகிறார். இது கிட்டத்தட்ட அதை தாண்டி கூடுதலாக conduct themselves in dignity in courts, நீதிமன்றங்களில் அவர்கள் அரசியல்வாதிகளைப் போல செயல்படாமல் அதிகாரிகளைப் போலவும் இல்லாமல் ப்ராப்பராக அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். நம்ம நேரடியான உதாரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, துஷார் மேத்தா அவர்கள் நம்முடைய அட்டார்னி ஜெனரல். இந்த அட்டார்னி ஜெனரல் ரெண்டு நீதிபதிகள் கிட்ட லடாய் செய்ததை நாம் பார்த்தோம், வெளிப்படையாகவே பார்த்தோம். ரெண்டு பேருமே இப்போ ஓய்வு பெற்றுட்டாங்க. ஒருவர் ஓய்வு பெற்ற நீதிபதி ஜஸ்டிஸ் கே எம் ஜோசப் அவர்கள், இரண்டாம் அவர் ஓய்வு பெற்ற நீதிபதி திரு சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள். ஓய்வு பெற்ற நீதிபதி கே எம் ஜோசப் அவர்கள் தான் இன்றைக்கு பில்கிஸ் பானு வழக்கு நாகரத்னா அவர்களுடைய அமர்வுக்கு வந்திருக்கு இல்லையா, வந்தவர்கள் தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அது மிக நோட்டபிள் ஜட்ஜ்மெண்ட்டாக க இந்த கடந்த சுதந்திர இந்திய வரலாற்றில் அதுவும் ஒன்றாக அதுக்கு ஒரு இடம் கிடைக்குங்கிறது தனி. அப்போ அந்த பெஞ்ச் அதற்கு முன்பாக கே எம் ஜோசப் மற்றும் பி வி நாகரத்னா ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வில் இருந்தது. ஜோசப் அவர்கள் வெளிப்படையாக சொன்னார், இந்த கேஸை நான் முடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக இருக்கிற டாக்குமெண்ட்ஸை நீங்கள் இங்கே ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, தாமதப்படுத்திக்கிட்டே போனால் நான் ரிட்டையர்ட் ஆகி வெளியே போயிடுவேங்கிறதுக்காக திட்டமிட்டு வெளிப்படையாக நீங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டை கே எம் ஜோசப் வெளிப்படையாக ஓப்பன் கோர்ட்டில் வச்சார்.
அட்டார்னி ஜெனரல் சொன்னார், டாக்குமெண்ட்ஸ் இருக்கிறது, பட் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இல்லை, எங்களுக்கு அது ஃபர்தர் கன்சல்டேஷன்ஸ் இருக்குது, அதனால் நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஓப்பன் கோர்ட்டில் அவர் பேசினார். அன்றைக்கு அது கிட்டத்தட்ட தனிப்பட்ட உரையாடலாக அந்த லெவலுக்கு தான் போச்சு. இன்னொரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஜஸ்டிஸ் அதே K M Joseph P V Nagarathna அமர்வு, இந்தியா முழுக்க வெறுப்பு பேச்சுகள் அதிகமாகிறது, அதற்கு சரியான ஒரு கைட்லைன்ஸ் ஃப்ரேம் பண்ணணும்னு ஒரு கேஸ் போகுது. அப்படி போகும்போது கிட்டத்தட்ட இந்த சாதுக்கள் என்கிற பெயரில் ஹிந்துத்துவவாதிகள் சில கூட்டமெல்லாம் இப்போ வட இந்தியாவில் நடத்தினாங்க. அந்த வீடியோ வைரலாகி அது தொடர்பான ஒரு விஷயத்தை தான் அவர்கள் எடுத்து விசாரித்தார்கள். அந்த விசாரணை போயிட்டு இருக்கும்போது ரொம்ப கடுமையாக அவங்க ரெண்டு பேர் கண்டிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்த ஹியரிங் செட்டிங் போது அப்போ இந்த நாட்டினுடைய அரசின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சொன்னார், நீங்கள் ரெண்டு பேர் நீதிபதிகள் இருக்கீங்க, நீங்கள் வந்து வெறுப்பு பேச்சுங்கிற பேரில் ஹிந்துக்கள் பேசுவதை மட்டும் தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்களோங்கிறப்ப சந்தேகம் எழுது. அதை தாண்டி இஸ்லாமியர்கள் தரப்பில் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள், கிறிஸ்தவர்களில் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள், இப்படி இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய வெறுப்பு பேச்சுகளை எல்லாம் நீங்கள் ஏன் கண்டுகொள்ள மாட்டேன் என்கிறீர்கள்? அல்லது அதுக்கு அதெல்லாம் சரியாக உங்கள் பார்வைக்கு படவே படாதா, அதை அப்சர்வேஷன் கொடுக்க மாட்டீங்களாங்கிற லெவலுக்கு அது கோர்ட்டிலேயே ட்விஸ்ட் ஆச்சு. இது பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஒருவர் பாஜகவின் சார்பில் விவாதங்களில் வேற பேரோட பாஜகன்னு இல்லாமல் வலதுசாரி விமர்சகர்னு வரக்கூடியவர்கள் இவங்க பேசினா புரிஞ்சுக்க முடியுது. ஒரு அட்டார்னி ஜெனரல் அதை எடுத்துக்கிட்டு, அல்லது அவருக்கு அன்னைக்கு அடிஷ்னல் சாலிசிட்டர் ஜெனரல் போயிருந்திருக்கலாம், அட்டார்னி ஜெனரல் கிடையாது, சாலிசிட்டர் ஜெனரல் அவர் எடுத்துகிட்டு போயிருந்திருக்கலாம். இவங்கெல்லாம் உள்ளே போய் பேசுவது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இது எவ்வளவு அபாயகரமானது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. கூடுதலாக இன்னொன்னு பார்த்தா சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் அந்த கேஸ் ரொம்ப முக்கியமானது. ஏனென்றால் அது அமலாக்கத்துறை சார்ந்த வழக்கு. அமலாக்கத்துறை எந்த அளவிற்கு இன்றைக்கு நினைக்கிறவர்கள் எல்லாம் உள்ள தூக்கி போடணுங்கிறதுக்காக வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அந்த அமலாக்கத்துறையினுடைய அதிகாரத்தை சரி அப்படின்னு இதற்கு முன்பாக கிட்டத்தட்ட கடந்த ஓராண்டுக்கு முன்பாக உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. அந்த உறுதி செய்ததை மறுசீராய்வு செய்யலாமா வேண்டாமா என்பதை நான் ஓய்வு பெறதுக்கு முன்னாடி பார்த்துட்றேன் அப்படின்னு ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெஞ்சை கூட்டுறாரு. மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு கூட்டி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கிறது. திரும்ப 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 இவங்க சைடில் டைம் கேட்குறாங்க. டைம் கேட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே போய் இல்லை இல்லை இதுக்கு எங்களுக்கு பதிலளிக்க எக்ஸ்ட்ரா ரெண்டு வாரம் டைம் வேணும்னு போகும்பொழுது வேறு வழியே இல்லாமல் ஜஸ்டிஸ் சஞ்சய் கிஷன் கவுல் அவர்கள், நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, முடிவு பண்ணிட்டு தான் அதெல்லாம் பண்ணுறீங்க, இந்த பெஞ்சை நானே கலைக்கிறேன், ஏன்னா நான் அதுக்கப்புறம் ரிலீவ் ஆகிட்டேன் அப்படின்னா அந்த பெஞ்ச் மறுபடியும் உட்கார முடியாது, பெஞ்சை நானே கலைக்கிறேன், சீஃப் ஜஸ்டிஸ் அதை பற்றி என்ன சொல்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெஞ்ச் உருவாக்கப்பட்டு அதற்கு பிறகு விசாரணை நடைபெறும் என்று சொல்லி தான் அந்த பெஞ்சை அவரே கலைத்து விட்டு வெளியே போனார். ஸோ இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றங்களில் அரசு சார்பில் போகக்கூடியவர்கள் முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியினுடைய பிரதிநிதிகளாக, அவர்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன்ஸாக, பேச்சாளர்களாக மாறியிருப்பது அப்படின்றது எந்த வகையில் ஏற்கத்தக்கது என்பது மிக மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது.
பல நேரங்களில் ஒரு தரப்பிலிருந்து அப்படி போகிறாங்க அப்படின்னா இன்னொரு தரப்பும் அதை தான் செய்ய வேண்டிய தேவை வந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஏன்னா பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டடாக கேஸ் போடும்போது உள்ள அது பொலிட்டிக்கலாக தான் மாறணும் அப்படிங்கிறது இருக்கிறது. இதில் இன்னும் சுவாரஸ்யமான நடுவில் வேறு ஒரு வழக்கு போகும்போது பாஜகவும் இல்லை காங்கிரஸும் கிடையாது. இந்த சென்ஸ் அது அந்த கேஸில் இறங்குனது பாஜக காங்கிரஸ் கிடையாது. ஒரு வழக்கு வர்றது இந்த பக்கம் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேக் மனு சிங்வி அவர்கள் ஆஜராகிறார். அந்த பக்கத்தில் இருந்து மகேஷ் ஜெத்மலானி அப்படின்னு நினைக்கிறேன், திரு ராம் ஜெத்மலானி அவர்களுடைய மகன். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறவர்கள். ஒருவர் காங்கிரஸ், ஒருவர் பாஜக. ஆட்டோமேட்டிக்காக இவங்க ரெண்டு பேரும் விவாதத்துக்கு உள்ளே போனால் பாலிட்டிக்ஸும் டு அன் எக்ஸ்டென்ட்டில் வரதான் செய்யும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கிறது. நீதிபதிகள் ரொம்ப லைட் நோட்டில் சிரிச்சுட்டே சொன்னாங்க, நீங்கள் பொலிட்டிக்கலாக மாற்றி மாற்றி டிபேட் பண்ணிக்கணும் அப்படின்னா ரெண்டு பேருமே எம்பிஸ் தான், பார்லிமெண்ட்டுக்கு அங்கே போவீங்க, மாற்றி மாற்றி அங்கே பேசிக்கோங்க, இங்கே வேண்டாம், மற்ற விஷயங்களை நீங்கள் வைங்க, நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அந்த நீதிபதிகள் அன்றைக்கு சொல்லியிருந்தார்கள். இப்போ உதாரணத்துக்கு ராகுல் காந்தியினுடைய தகுதி நீக்க வழக்கு கேஸோ இல்லை இப்போ இங்கே சனாதன தர்மம் குறித்து இன்னைக்கு எல்லா ஊருக்கு ஊர் ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டை போட்டு உதயநிதியை கூப்பிட்றாங்க இல்லையா, இந்த கேஸஸோ இது எல்லாத்தையும் நம்ம போகிற போக்கில் விட்டுவிட முடியாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. உள்ளுக்குள்ள பொலிட்டிக்கலாக தான் மாறும். சேகர் பாபு அவர்கள் மீது சனாதன தர்ம வழக்கு தொடர்பாக போடும்போது அவர் கோர்ட்டில் சொல்லுகிறார், அவருடைய வழக்கறிஞர் சொல்லுகிறார், இத்தனாயிரம் கோடி மதிப்பிலான அரசு நிலத்தை, அரசு பார்த்து கொண்டிருக்க வேண்டிய கோயில் நிலத்தை இந்த கட்சியை சேர்ந்தவர்கள், இந்த அமைப்பை சேர்ந்தவர்கள், அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க ஆட்டையை போட்டு வச்சிருந்தாங்க, நான் அதை மீட்டிருக்கேன், இதன் காரணமாக அவர்கள் இதை செய்திருக்கிறார்கள் என்று அவர் பேசுகிறார் என்றால் அதுதான் அங்கே டிஃபென்ஸாக இருக்க முடியும். அந்த இதெல்லாம் எக்ஸப்ஷனாக விட்டுக்கலாம். ஆனால் அந்த அரசியல் சார்ந்த நீதித்துறை அப்படிங்கிறது போவது என்பது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல என்பதுதான் நம்ம முடிவாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். என்ன காரணங்கள் வேணா சொந்த வந்தாலும் சொன்னாலும் சரி, நீதித்துறை அரசியல் மையப்படுவதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது இந்த நாட்டினுடைய மக்களுக்கு அந்த துறை தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி அவர்கள் இழைக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. தேர்தல் ஆணையத்திற்கும் அது பொருந்தும். மக்களினுடைய the goodwill for the goodwill of people, இருக்கக்கூடிய மக்களினுடைய நன்மைக்காக உங்களுக்கு இடப்பட்டிருப்பது கடமை அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓய்வுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யலாம் என்பதற்காக இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை, மக்களினுடைய எதிர்காலத்தை அடமானம் வைத்து விடாதீர்கள் என்கிற இடத்தில் தான் நாம் வந்து நிற்க வேண்டியிருக்கிறது. அடுத்தடுத்த நிலைகளில் இதனுடைய டெவலப்மெண்ட்ஸ், இதனுடைய ஃபர்தர் விஷயங்கள் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.